யாரு இவன் யாரு இவன் போடு சாங்க போட அதுதானே போடுவேன். அப்ப தண்ணி தூக்கிய போறானேன்னு
Birthday இருந்துச்சா? Thank you thank you.
என்னடா அட்டைப்பட்டியோட நடக்க விட்டீங்க? டேய்,
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. So இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, பர்த்டே டே. இன்றைக்கி வந்து என்னோடய பிறந்த நாள். ஸோ பிறந்த நாளுக்கு வந்து நான் சில விஷயங்கள் வந்து கடைபிடிப்பேன், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருப்பேன் பர்த்டே அன்றைக்கி மட்டும். ஸோ அதெல்லாமே இன்றைக்கி வந்து <laughs> என்ன திவ்யா ரெகுலராக வந்து பண்ணுற ஒரு விஷயம். அதெல்லாமே இன்றைக்கி நான் பண்ண போகிறேன், பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச
வருஷம் வருஷம் இதுதான் கைஸ் பண்ணுவேன்.
என்னால் முடிஞ்ச விஷயத்த நான் வந்து பண்ணுற விஷயம் தான். என்னம்மா சுடுதா? Okay, sorry sorry. ஓ அங்கேயா, நான் சாரி சொல்கிறேன் பாரு. ஓகே கைஸ், இந்த என்னோடய பர்த்டே டே எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
ஓகே வாங்க இப்போ பார்க்கல
சரி, நானே எப்படி இருக்கிறேன்?
போகலாம். ஓகே கைஸ், நான் ஃபைனலாக குளிச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே செவன் ஓ கிளாக் எழுந்திரிச்சேன். விடிய விடிய காலத்தில் மூணு மணிக்கு, ஆமாம் விடிய காலத்தில் மூணு மணி மூன்றரைக்கு தான் தூங்கணும்.
முதல் குளியலே அவர்தான்.
நைட்டு இந்த ஐஸ் என்னது இந்த பிரியாணி கேக்கு பிரியாணி கேக் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணி பேசிட்டு அப்படிலாம் கொஞ்சம் ரொமான்டிக்லாம் போட்டுட்டு தூங்குறதுக்கே மூணே முக்கால் நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ காலைல ஏழு மணிக்கு நான் தான் எந்திரிச்சேன். ஃபஸ்ட்டு குளிச்சிட்டேன். நான் குளித்தாலே என் கண்ணு இப்படி தான் ரெட்டாக இருக்கும், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க வேணாம், ஓகேவா? என்ன அடுத்து இப்போ ஒரு ஒரு கேஸாக குளிக்க அமுச்சுட்டு கோயிலுக்கு இதுங்களை தள்ளிட்டு போகிறதுக்குள்ளே நான் ஒரு பாடாயிரும். இப்போ நாம மட்டும் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, இதுங்களை கூட்டிகிட்டு போகிறது தான் பெரிய தொல்லையாக இருக்கும்.
ஹே ஹே, ஓ இதுங்களா?
ஆமாம், இப்போதான் ஒரு நம்ம ஜீவன் அருணை வந்து இப்போ தான் எழுப்பி விட்ருக்கேன்.
சரி,
அருணே எந்திரி, சட்டப்படாமல் இருக்கேன், அதனால் காட்டிடுவேன். ஓகேவா? அருணை எழுப்பி விட்ருக்கேன் இப்போ தான். அடுத்து திவ்யா குளிக்க வைக்கணும். குளிச்சுட்டு இவங்களை மூணு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகணும்.
குளிக்க
ஆமாம் குளிக்க வைக்கணும்.
என்ன நீயா குளிக்க போற?
ஆமாம் அப்சல்யூட்லி. சரி ஓகே ஓகே போய் குளிச்சுட்டு வாங்க.
எப்படி குளிக்க?
குளிச்சு சீக்கிரம் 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 குளிச்சுட்டு குளிச்சு குளிச்சு ஹரே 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 காப்பி கொடுத்துட்டு குளிக்க போகலாம்.
இப்போ ஒரு காஃபி வேணுமா? குளிக்க போகணும்.
ஓகே கைஸ், திவ்யா குளிச்சிட்டா. தான் திவ்யா குளிச்சிட்டியா? ஃப்ரெஷ் ஆகிட்டியா? திவ்யா குளிச்சிட்டா. இனிமேல் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கிளம்ப போகிறோம். என்னோடய அட்ரஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
என்னோடய பர்த்டேயில் ஃபஸ்ட்டு விஷயம் முடிஞ்சிருச்சு வெற்றிகரமாக. இன்னும் அடுத்து இருக்கு. நான் வச்சுருக்க நிறைய Rules எல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வீட்டில் சாமி கும்பிடணும், குளிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. Happy birthday. என்னடா ட்ரெஸ்ஸு? பர்த்டே ட்ரெஸ்ஸா? Thank you thank you thank you thank you so much. தம்பி ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கான், நாங்கள் போய் போட போகிறோம். ஆ, அதிசயமாக இருக்கு. அது இவன் இவன் சூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி டீசெண்டாக இந்த மாதிரி டீசெண்டாக தான் இருக்கும். ஒரு அண்ணனாவே பார்க்குறான்ல, அதனால நான் போய் போட்டு வரேன். காய்ஸ், என்னோட தம்பி செலெக்ஷன் அவுட்லுக். திவ்யா அவுட்லுக் காட்டுறியா? ம்
கொடு.
ம் காட்டுறீங்களா? கோயிலுக்கு போகலாமா? அப்படியே காட்டிட்டு போயிடலாமா? வாங்க, காமிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். அளவுல இருக்கா?
கைது அடி போக தெரியவே இல்லை, கட்டங்கட்டேன்னு தெரியல.
இங்கே ஃப்ளாஷ் அடிக்குது.
இந்த மதனோட அவுட்லுக் கைஸ்,
எப்படி இருக்கு
பிரதர் செலெக்ஷன்.
என் தம்பி செலெக்ஷன்? ஒரு அண்ணன் மாதிரி இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே கைஸ், கோயில் கிளம்பலாமா? பார்க்கலாம்.
வா போலான்ட்டு.
கோயிலுக்கு கிளம்பியாச்சு, போயிட்டு இருக்கோம். மாதிரியா காய்ஸ், கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம் வண்டியில. எந்த கோயிலுக்கு? எங்க அப்பா எங்க அப்பாரை பார்க்க போயிட்டு இருக்கோம். என்ன தெரியா, எங்க அப்பாரை பார்க்க மூணு பேருமே போயிட்டு இருக்கோம் வண்டியில. ஏன்னா ஹெல்மெட் போறோம் போடா போறோம் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. இந்த பக்கத்துல நம்ம ஏரியாலே ஒரு பக்கத்துலேயே ஒரு சின்ன கோவில், சின்ன கோயில் சொல்ல முடியாது, கொஞ்சம் பெரிய கோயில் தான். போயிட்டு இருக்கோம். கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த டைம் இந்த சிவன் கோயிலுக்கு வந்திருக்கேன். எப்பயுமே அங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு, அங்க வருவேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இந்த, நிறைய வாட்டி வந்திருக்கேன், பர்த்டேக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த சிவன் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஸோ இது கொஞ்சம் பெரிய கோயில் தான், சூப்பரா இருக்கும். சின்ன தட்டு திவ்யா வாங்கிட்டா. This is Sivan கோயில். ம் என்னாச்சு? காசா? காய்ஸ், காலையிலே சாமி கும்பிட்டாச்சு, எங்க அப்பாரை பார்த்தாச்சு, கூடவே சேர்த்து எங்க அம்மாவை பார்த்தாச்சு. ஸோ அடுத்து என்ன plan? Plan two plan two.
சாப்பிடு.
ஏய், என்னோட பர்த்டே லிஸ்ட்ல இன்னும் இருக்கு, ரெண்டு இருக்கு, சரியா?
சரி சரி சரி, முதல்ல சாமி வந்து கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிடு.
அமைதியா இருக்கணும். ஓகே. ம் பசுக்கு வாழைப்பழம் கொடுத்துக்கிட்டு இருக்கா. குடுசாமி குடுசாமி செல்லக்குட்டி, thank you bye. கோயிலேருந்து கிளம்பிட்டோம். நேரா அடுத்த ஒரு கடமை இருக்கு, அந்த கடமையை போய் முடிக்க போறோம். என்ன திவ்யா?
ஆமா, மிக முக்கியமான கடமை.
போகணும். எங்க போறோம் எங்க போறோம்னு சொல்லிட்டு.
போனா மறுபடியும் அவன் என் பின்னாடி வந்து நிக்க போறான்.
ஆமாப்பா, வாழைத்தோப்பு இல்ல சாமி.
ஆமா, நான் என்ன தோப்பா வச்சிருக்கேன், சீப்பா
அவ எவ்வளவு அழகா வந்து நிக்கிறா பாரு உன்கிட்ட. அவ அவளுக்கு எவ்வளவு திமிரு பாரு அவள.
போகிட்ட கூட வந்து நிக்கல.
என் மூஞ்சி அவ மூஞ்சி இருக்கு, அவ மூஞ்சி மாதிரி இருக்க மாதிரி.
உன் மூஞ்சி பத்தி தெரியும். இல்ல, உன் மூஞ்சி பத்தி தெரியும். நீ ஒரு பையன் ஒரு யாரு குடு யாரு குடுக்கறவங்க யாரு குடுக்காதவங்க அதுக்கு தெரிஞ்சு போச்சு.
இவனா கரடி குட்டி மாதிரி இருக்கான்னு நினைச்சுக்குவா அவ. இந்த மாதிரி சபையில நான் அசிங்கப்பட்டாங்க, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
சரிப்பா, சாரிப்பா, லவ் யூப்பா.
அப்புறமா உனக்கு தீனி வாங்கி தருவேன்.
ஹாப்பி Birthday, happy birthday.
Thank you thank you thank you. சரி, இப்போ இன்னும் அடுத்த இன்னொரு கடமை இருக்கு, அங்க போயிட்டு இருக்கோம்.
அடுத்து ஆமா, அடுத்த வேலை
அப்படி என்ன கடமைன்னு சொல்லிட்டு vlog skip பண்ணாம பாருங்க.
ஃபுல்லா பாருங்க.
Happy birthday.
வெள்ளை இல்ல தீர்ந்துச்சு.
வாங்க உள்ள.
இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா.
நான் பாட்டு பாடுங்கம்மா, பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
புரியல.
யாருக்கு Happy birthday
ஆ.
பாட்டு தானே, சாமி பாட்டா?
Madan.
ம், ம்.
ஏ அதுதான் எப்பயுமே தாமானே பாடி கிடப்பாளே, அதை இன்னும் விடல அவன். நம்மளை போட்டு அறுத்ததுலாம் பாவம் இவங்களை உட்கார வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கா.
நான் அறுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படி ஒன்றும் இல்லைங்க.
மேற்காம விழாதப்பா சாமி, கிழக்காமலே விழு.
ம் எப்படி
இந்த விழு.
உழு உழு டப்புன்னு உழு. நல்லா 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 உழு.
இந்த ஏய், காலை காலை தொட்டு அழுக்காக்கிறாரு.
காலை தொடவே இல்லையே.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நல்லா வாழ்க. எந்த வயது கூட செல்லு கூட நல்லா இருக்கு. கொஞ்சம் நல்லா இருப்பா என்ன.
காய்ஸ், அம்மா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேராக ஷூ கடைக்கு போயிட்டு ஒரு ஷூ ஒன்று எடுத்துட்டு இதே வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுத்துட்டு இப்போ அடுத்த வேலையை வந்து பார்க்க போகிறோம். என்ன வேலைன்னு சொல்லிட்டு பாருங்க. காய்ஸ், இப்போ வந்து அடுத்த வேலை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்துட்டோம். அதுக்கு வந்து சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்கோம், ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு ரெடி ஆனோடனே ஃபுல்ஃபில்லாக எனக்கு சாக்ரிஃபைஸாக இந்த பர்த்டே வந்து நிறைவடைகிறது அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வேற நான் தேடணும், எங்கே வந்து எத்தனை பேர் இருக்காங்க, எங்கே யார் யார் இருக்காங்கன்னு தேடி அவங்கள கண்டுபிடிச்சி கொடுக்கணும் வேற. அதுவே கொஞ்சம் கொஞ்சம் இதுதான், என்ன சொல்கிற, எல்லாம் இந்த வெயிலுக்கு எப்படி இருக்காங்கன்னே தெரியல பாவம். அது வேற நான் பார்க்கணும். என்ன தெரியா, அதுக்கு இடையில வந்து சாப்பாடு இருப்பாங்க வந்து தேடணும்.
எங்க நிழல் இருக்கோ அங்கதான் இருப்பாங்க எல்லாரும். வெயில தேடக்கூடாது.
அதுக்கு இடையில டீ குடிக்கிறதுக்காக டீ கடையில் இருக்கும்.
தண்ணி வாங்கினியா?
ஆ வாங்கிடலாம், வாங்கிடுவோம். ஸோ என்னால் முடிஞ்சது இந்த பர்த்டேக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சி பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம். என்னால் முடிஞ்சது அதுதான். கண்டிப்பாக இன்னும் என்னை வந்து கடவுள் நல்லா இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு வச்சுக்கிட்டாருனாக்கா இன்னும் நிறைய பேருக்கு செய்யலாம். உங்களோட அன்பு இருக்கணும். அதுக்கு மெயின் காரணம் உங்களோட அன்பு இருந்தால் தான் நான் அதெல்லாம் பண்ண முடியும். உங்களோட சப்போர்ட் வேணும். இதே மாதிரி எப்பயுமே சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்னும் நிறைய பேருக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு வெறியோட, ஒரு ஆசையோட, ஒரு கனவோட இருக்கேன். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ நம்ம வள வளன்னு பேச வேணாம், நம்ம போயிடலாம். சாப்பாடு ரெடி ஆனோன்னு நமக்கு வந்து கால் பண்ணுவாங்க, நம்ம கடைக்கு போயிடலாம்.
யாரு இவன் யாரு இவன் போடு சாங்க போட, அதானே போடுவேன். அப்ப தண்ணி தூக்கிய போறானேன்னு.
காசு கொடுத்துருவா வாடா டேய்.
போங்க ரெண்டு பேரும்.
என்னப்பா நல்லா ஏதோ வெயிட்டாக தூக்கின்னு வந்த மாதிரி இருந்தது.
ரொம்ப தூக்க முடியாது நீ.
ஒரு ஒரு இருபது பாட்டில் தண்ணி கேன் தூக்கின்னு வரத்துக்கு மூச்சு வாங்குது.
எனக்கு மூச்சு வாங்காத வெயில்ல, அடிக்கிற வெயில்ல அப்போ சொல்லு. இருபதா இருபத்தி நாலு பாட்டிலு, இருபத்தி நாலு பாட்டிலு தூக்கிட்டு வந்துருக்க தெரியுமா? என்ன தூக்க முடியாதுன்னு சொன்னா உங்க அண்ணன் எப்படி?
எவ்வளோ நாக்கு தள்ளிச்சுன்னு கேளாம், கேட்டா வெயிலாம்.
ஜிம்படி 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 ரெடியா இருக்குங்களா? போலாம்ல. நாங்க போய் உட்காந்துருப்போம் அந்த அந்த வயசான வயசான ஆண்டிங்க கூட.
ஜிம் பாடி மாதிரி இல்லை, நீ ஃபுல் பாடி மாதிரி இருக்கிற.
காய்ஸ் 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 எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
நல்லா இருக்கிறீங்களா?
ஸோ கடைக்கு போயிடலாம் மாதிரியா? ஆ கடைக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரலாம். ஓகேவா? வெயிலில் அடிக்கிற வெயிலில் பர்த்டே பாய் மாதிரியா இருக்கு. நானே கரிசிட்டி பாய் மாதிரி இருக்கு. இவன் கூட கொஞ்சம் வெள்ளையா தெரியுறாண்டி, நான் ரொம்ப கருப்பா இருக்கேன். எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. காய்ஸ் நான் கருப்பா இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஏய், என் ஒரிஜினல் கலர்ரா இது, என் ஒரிஜினல் கலர்ரா இது.
ம் ஆ அப்பா இப்போ என்ன பண்ணி நான் கலாய்க்கிறேன் என்ன? நான் கருப்பா இருக்கேன் நீ வெள்ளையா இருக்கேன்னு கலாய்க்கிறான்டி இவன்.
இல்ல நீ சொல்றியே நான் வெள்ளையாக்குறேன்ட்டு.
காய்ஸ் கருப்பை பத்தி பேசுறான், என்னன்னு கேளுங்க.
ஆ?
நீ நீ பருப்பு மாதிரி பேசாத, போ போ வண்டி எடு போலாம்.
பர்த்டே இது மாதிரி திட்டுறா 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 திட்டுறா. Note this point. சரி வா கடைக்கு போகலாம்.
நான் அசிங்கமா கூட திட்டுவேன், என் புருஷனை நான் தான் திட்டுவேன்.
சரி சாப்பாடு கடைக்கு போயிடலாம், சாப்பாடு கடைக்கு போயிடலாம். லீவ் it, tension ஆகாத, கூல். தேமலா அது? ஆமா வெயில்.
எத்தனை வாட்டி சொல்றது?
காய்ஸ் அம்மா வந்து சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிரைட்டா இருக்கு.
அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமா, ஆ அதனால
சாப்பாடு கொடுக்குறேன் எல்லாருக்கும். ஏதோ என்னால முடிஞ்சது, பெருசா என்னால செய்ய முடியாது. ஆமா ஸோ வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அழகாக ரெடி பண்ணிட்டாங்க பாருங்க எல்லாமே. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் ரெடி, இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல ரெடி வந்து முடிஞ்சிருச்சா? எல்லாமே ரெடி. எடுத்துகிட்டு போக வேண்டியதானா? எடுத்துகிட்டு போக. ஓகே கைஸ், அப்புறம் ரெடி பண்ணிட்டாங்க அம்மா ஃபாஸ்ட்டாக. வெறும் டென் மினிட்ஸில் பண்ணிட்டாங்க. இப்போ தான் சொல்லிட்டு போனோம். போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வரதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதான். போயிடலாமா?
வேற எதுனா ஓடுனா கூட சொல்லுங்க, பண்ணி தரோம்.
கண்டிப்பாக.
பண்ணிக்க பண்ணிக்க கிடைக்கிறது பெரிய விஷயம். பண்ணிக்க
செருப்பு கழட்டுங்க.
இந்த மாதிரி ஆசீர்வாதம்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம் தான். நல்லா இரு, நல்லா புள்ள குட்டியோட கல்யாணம் பண்ணிக்க டக்கு.
ஏன்னா சாப்பாடு இதில் வேலை செய்றீங்க. என்னோட ஆம்பிஷன், என்னோட கொள்கையை வந்து ட்ரஸ்ட் வச்சு நிறைய பேர் சாப்பாடு கொடுக்கணும் தான்.
ஆ சரி பண்ணிக்கணும்.
அது நிறைவேறணும்.
ஆ சரிம்மா சரிம்மா.
சரிம்மா, வரேன் வரேங்கா.
ஆ
ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
அந்த ராமச்சந்திரன்.
அவன் பின்னாடியே போடா. என்னடா அட்டைப்பொட்டியோட நடக்க விட்டீங்க? டேய் அப்படியே அந்த ஆட்டோ பின்னாடி நிழல்ல இருக்கு பாரு, போயிடு. நீ இல்ல மாமா விட்டுரு முதல்ல. அவங்க வரட்டும். ஆ
மதனே மதனே குழந்தை வச்சு நிற்கிறாங்க பாரு, அவங்களுக்கு குடுறா.
வாங்க அக்கா முன்னாடி வாங்க. அக்கா முன்னாடி.
Guys ஃபைனலாக ஆ ஃபைனலாக நூறுரூவா வேணுமா உனக்கு?
இல்ல இல்ல நீ பேசு, நான் அவன்கிட்ட அப்புறமா பேசுறேன்.
ஏய் காய்ஸ், ஃபைனலாக வந்து வெற்றிகரமாக எங்க எங்களால் என்னால் முடிஞ்ச அளவு நான் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக இன்னும் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் நான் இன்னும் நிறைய பெரிய லெவலில் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பண்ணலாம் நிறையா. ஓகே காய்ஸ், என்னோட பர்த்டேக்கு நான் நான் வந்து சில கொள்கைகள்லாம் வச்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கொள்கைகள் எல்லாமே முடிச்சிட்டேன் ஃபுல்ஃபில்லாக.
பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோம்.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். ஓகேவா? வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அவள்தான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்க வேண்டாம். அடுத்து நம்ம வேலை அவள்தான் அவள்தான் அவள்தான்.
அடுத்து ஒன்றா வேலை அவ்வளோதான், நான் மூட்டு வா. ஓகே காய்ஸ், வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு நிறையா பேசுகிறேன்.
வீட்டுக்கு போலாம்.
ம்
போனதுக்கப்புறம் மேக்கப்லாம் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா பேசுவான். இப்ப நல்லா இல்லை, அதானே சரஸ்வதி மாதிரி இருக்கிறேன்.
ஓகே, வாங்க வீட்டுக்கு போகலாம். இப்போ எங்களுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு திவ்யா ஃபோன் பேசிகிட்டு இருக்கா. எங்களுக்கும் சாப்பாடு வாங்கிட்டோம். ஏன்னா பசிக்குது, காலையிலேருந்து சாப்பிடல. கோவிலுக்கு போயிட்டு அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு என்னால் முடிஞ்ச சில பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேனே என் பர்த்டே அன்னைக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து எல்லாம் என்னோட பர்த்டேக்கு சில கொள்கைகள்லாம் வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம வந்து நமக்கே சாப்பாடு வாங்குகிறோம். இனிமே தான் நம்ம சாப்பிடவே போகிறோம். மணி இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றே முக்கால் ரெண்டு இருக்கும். ஸோ இப்போ தான் நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கே போக போகிறோம். சாப்பாடு வாங்கிட்டோம், வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்லாம், சாப்பிட்டு பேசலாம். தக்காளி மாதிரி வந்துட்டு பாருங்க, பர்த்டே பாய் மாதிரியா இருக்கேன். ஆ ஏத்தி சாமிக்கிட்ட. ஓ லியோக்கு விபூதியா?
இந்தா இந்தா
காலைல கோயிலுக்கு போன விபூதி. நாங்கள் எப்போ சாமி கும்பிட்டாலும் லியோக்கு வச்சு விட்ருவோம்.
இந்தா.
வச்சு வண்டி டிக்கிக்குள்ளேயே போட வேண்டியதானே திவ்யா. சாமிகிட்ட எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கா. இந்த அர்ச்சனை பண்ணோம் இல்லையா, அது திவ்யா இத்தனை வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் என் பேர்ல அர்ச்சனை பண்ணியிருக்கோம்ல. எப்பயுமே வந்து சாமி பேர்ல தான் அர்ச்சனை பண்ணுவோம். திவ்யா இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் என் பேர் பண்ணி பண்ணியிருக்கா. பார்ப்போம், இதுக்கப்புறமாவது என்னோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்றா நானும் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கணும், நல்லா வச்சிருந்தா.
செம்ம டயர்டு. இந்த வெயில், ஓ சோமி எவ்வளோ வெயில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கு பாருங்க சாப்பாடு எங்களுக்கு. இது எங்களுக்கு சாப்பாடு, சாப்பிட போகிறோம். காய்ஸ் ஃபைனலாக வீட்டுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தது சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து வரையும் டிவி பார்த்தோம். டிவி பார்த்துட்டு இப்போது ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்ப போகிறோம். என்ன தெரியா, சும்மா அந்த பர்த்டே இது மாதிரி வீடியோ எடுக்காமல் இருந்தால் எப்படி? எப்பயுமே பர்த்டேக்கு வீடியோ எடுத்துருவோம். சரி இந்த பர்த்டேக்கு ஏதாவது ஒரு ரெண்டு வீடியோ எடுத்து வைப்போம், எடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் திவி இது வந்து தம்பி காஸ்டியூம் வாங்கி கொடுத்தது. இந்த ட்ரெஸ் தம்பி ட்ரெஸ் தான் நான் போட்டிருந்தேன். திவ்யா கொடுத்த காஸ்டியூம் நான் இன்னும் போடல. ஸோ அதை போட்டுட்டு ஈவினிங் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இந்த நெக்ஸ்ட் விலாகில் பார்ப்பீங்க.
ஏன் இந்த மாதிரி குரங்குங்கெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில காய்ஸ். ஸோ இதுக்கப்புறம் ம மணி இப்போ ரெண்டு, இந்த ரெண்டு மணிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, அதாவது பர்த்டே அன்னைக்கு மணி இப்போ ரெண்டாவது, இந்த ரெண்டு மணிக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க.
யார் இது? செல்வா என் தங்கச்சி ஒன்று பார்த்தோம்ல,
ஆமாம் தங்கச்சி ஆயா எல்லாத்தையும் போய் பேசு.
ம்
ஸோ வந்து இருடா டே இருடா, இங்கே கொண கொணன்னு கேட்கும்டா.
அது நீ அங்க பேசுன இங்க பேசு.
இது ரெண்டும் பண்ணுற அட்டகாசத்தை பாருங்க காய்ஸ். என் பர்த்டே இது மாதிரி வெளில எங்கேயாவது கூப்பிட்டு போன பார்த்தா இப்பயும் வீட்டுக்குள்ளே டிவியை போட்டு பார்க்க வச்சுக்கிட்டு இருக்காங்க காய்ஸ். ஸோ இந்த ரெண்டு மணிக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் vlogல பாருங்கள். ஸோ நான் பர்த்டேக்கு வந்து சில கொள்கைகள்லாம் வச்சுருந்தேன், ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கொள்கைகள் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணிட்டேன். காலைல எந்திரிச்சேன், குளித்தேன், வீட்டில் விளக்கேற்றினேன். நேரம் நமக்கு சிவன் எங்கள் அப்பா போய் பார்த்தேன், எங்கள் அப்பா எங்கள் அம்மாவையும் பார்த்தேன். அப்புறம் எங்கள் என்ன பெத்தவ தாய்களை போய் பார்த்து காலில் விழுந்து கும்பிட்டாச்சு. அப்புறம் என்னால் முடிஞ்ச சில பேருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச சாப்பாடு கொடுத்தாச்சு. ஸோ நான் என்னோட கொள்கைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். லாஸ்ட் ஃபைனல் டச் மட்டும் ஒன்று இருக்குது. என்ன திவ்யா? திவ்யா கொடுத்த காஸ்டியூம் நான் இன்னும் போடல, போடணும், போட்டு ஒரு அவுட்லுக். அப்புறம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது மேபி சொல்ல முடியாது. திவ்யா ஏதாவது பிளான் வச்சிருப்பா, வெளில கூப்பிட்டு போவான்னு நினைக்கிறேன். ஏதாவது எங்கேயாவது கூட்டிகிட்டு போ,
வெளில கூட்டின்னு போங்க. நான் துட்டு இல்லாம உட்காந்துக்கிறேன்.
தெரியல காய்ஸ் என்ன நடக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ
டேய், துட்டு இல்ல கிட்ட இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா ரெண்டு வீடியோ பண்ணிட்டு வீட்டுல வந்து மறுபடியும் உட்காந்து தூங்கிடணும். தான் நான் இப்பயே தூங்க போறேன் கொஞ்ச நேரம்.
ஸோ இதான் இதை தான் நீங்கள் அடுத்த வாக்கில் அடுத்த vlogல பார்ப்பீங்க, அதானே திவ்யா?
எது தூங்குறதியா?
ஓகே காய்ஸ், உங்கள்கிட்ட பாய் பாய் சொல்லிட்டு போகிறது நாங்கள் உங்கள்
பாய் பாய் சொல்றியா?
ஆ ஆ இது டூரேஷன் அதிகமாக போகுதில்ல, அது செகண்ட் vlog-ஆ போடலாம்.
நான் பிளாக் முடிக்க போறியா? ஆ பாட்டு.
ம் சரி, இங்கே பாரு, உங்கள்கிட்ட பாய் பாய் சொல்லிட்டு போகிறது
ஓகே ஓகே, உங்ககிட்ட இருந்து டாடா பாய் பாய் சொல்றது நாங்க உங்க Madhan Divya. Tata bye bye. To be continue part two.
Tata. அச்சு.